ஆகாஷ்வாணி
வானொலிக்கு 90. பலதரப்பட்ட மனிதர்களையும் பல்வேறு தலைமுறைகளையும் கடந்து பயணித்துக் கொண்டிருக்கும் 90 வருடங்களை கடந்தும் இன்றளவும் இளமையாக இருக்கும் வானொலிக்கு வயது 90. எத்தனை எத்தனை அனுபவங்கள், எத்தனை எத்தனை நிகழ்ச்சிகள். 90 வருடங்களாக பலதரப்பட்ட நிகழ்ச்சிகளை தந்து கொண்டிருக்கும் வானொலியினுடனான தங்களின் பயணத்தை நேயர்கள் அனைவரும் பகிர்ந்து கொள்ளும் நிகழ்ச்சி வானொலிக்கு 90.
வணக்கம் நேயர்களே.
2.5 கோடி மக்களையும் தினமும் மகிழ்வித்து கொண்டாடுகின்ற
பண்பலை நேயர்களுக்கு
இந்த அன்பு கரம் வானொலி.
அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். வானொலிக்கு 90, வானொலிக்கு 90 என்ற நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. கற்றலின் கேட்டல் நன்று, அதிகம் கேட்டால் காது வலிக்காது என்ற சொல்லிற்கிணங்க மக்களின் ஊடகமாக என்றும் ஒலித்துக் கொண்டிருப்பதுதான் வானொலி. ஊடகங்கள்ல மிகவும் சக்தி வாய்ந்த ஊடகமா பார்க்கப்படுறது நம்ம வானொலி தாங்க. ஏன்னா தொலைக்காட்சி, திரைப்படம், சமூக வலைதளங்கள்னு பல தளங்கள்ல ஊடகங்கள் பயணிச்சு வளர்ந்து வந்தாலும் வானொலிக்குன்னு இருக்கக்கூடிய மவுசு இன்னும் இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். எந்த ஒரு வேலைக்கும் தொந்தரவு இல்லாமல் உற்ற நண்பனாய் கூடையே பயணிக்கும் வானொலி, அதுதான் வானொலியின் தனி சிறப்பு. எனது வானொலி பயணம் அப்படிங்கிறது பள்ளி பருவத்திலிருந்து தொடங்குச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம பெயரோட நம்ம விருப்ப பாடல்களை வானொலியில கேட்பது அப்படிங்கிறது ஒரு தனி சுகம். வானொலிக்கு நேர் விருப்ப கடிதங்கள் எழுதி பாடல்கள் கேட்கறது, வானொலி நிகழ்ச்சிகளுக்கு விமர்சன கடிதம் எழுதுறது, இதுல இருந்து ஆரம்பிச்சது தான் என்னுடைய வானொலி பயணம். நான் கல்லூரியில படிக்கிறப்போ திருநெல்வேலி, தூத்துக்குடி அகில இந்திய வானொலியில இளைய பாரதம், அறிவியல் அரும்புகள், நவரத்தின மாலை, நமக்குள்ளே போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கக்கூடிய வாய்ப்பு அவ்வப்போது கிடைச்சது. நம்ம குரலை வானொலியில கேட்கும் போது வரக்கூடிய ஆனந்தத்திற்கு அளவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். தொலைக்காட்சி, இணையம், சமூக ஊடகங்கள் வளர்ந்தாலும் வானொலியின் தனித்துவம் இன்று வரை குறையல அப்படின்னு தான் சொல்லணும். காற்று உள்ளவரை காற்றின் அலைவரிசை இசைத்து கொண்டே இருக்கும். மக்களின் மனதை தொடும் வார்த்தைகள், இசை, செய்திகள், கருத்துக்கள், பொது அறிவுகள், ஆக்கப்பூர்வமான நிகழ்ச்சிகள் வழியாக மக்களின் மனதில் என்றும் வானொலியோடு நிகழ்ச்சி தொகுப்பாளர்களும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒளிரும் ஒரு ஒளியாய் வானொலி திகழ்கிறது.
வானொலி ஒலி மட்டுமல்ல, அது மக்களின் உயிர் நாடி. வானொலிக்கு 90 எனது மனமார்ந்த வாழ்த்துகளும் நன்றிகளும். உங்கள் அன்போடும் ஆதரவோடும் விடைபெறுகிறேன். உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். நடப்பவை நல்லவையாகட்டும்.